நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். இன்றைய கதையை கேட்ட பிறகு உங்க வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள், பலவிதமான துயரங்கள் எல்லாம் மாறி ஒரு புது பொலிவு, வெளிச்சம், மகிழ்ச்சி, ஆனந்தம் இது மட்டும்தான் மிஞ்சும் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதை தெரிந்து கொள்ள வாங்க கதையை கேட்கலாம். மாதவன் தன்னுடைய மனைவி பேர் சாந்தா மற்றும் மக்களுடன் ஒரு சின்ன கிராமத்துல வசித்து வந்தாராம். அவர்கிட்ட வேண்டிய அளவுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்துதான். ஆனாலும் அவர் மனசுல நிம்மதியோ சந்தோஷமோ எப்பவுமே இருக்காதாம். வீட்டுல சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மனைவி கூட வாதம் விவாதம் சண்டைன்னு போட்டுக்கிட்டே இருப்பாராம். பிள்ளைங்க கூட ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ சின்ன சின்ன தவறுகள் செய்து விட்டா திட்ட செய்வாரா, சில நேரத்துல அடிக்கவும் செய்வாராம். மாதவனுடைய மனைவிக்கு அவருடைய இந்த குணம் கொஞ்சம் கூட பிடிக்காதான். கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யும் போதெல்லாம், இறைவா என் கணவனுக்கு நல்ல புத்தியை கொடு, நல்ல குணத்தை கொடு, அது போதும் எனக்குன்னு வேண்டிப்பாங்களாம். ஒரு நாள் எப்போதும் போல மாதவன் தன்னுடைய மனைவி கூட ஒரு சின்ன விஷயத்துக்காக கத்தி விவாதம் செய்து கொண்டிருந்தாராம். அந்த நேரம் பார்த்து அவர் வீட்டு பக்கமா ஒரு துறவி வந்தாராம். அவர் வந்து தண்ணி கேட்டாராம். சாந்தா அந்த துறவிக்கு தண்ணி கொடுக்கறதுக்காக போனாங்களாம். சாந்தாவை பார்த்து துறவி கேட்டாராம், உங்க வீட்டுல ஏதோ பெரிய பிரச்சனை போல இருக்கு, அதனாலதான் ஒரே சண்டை விவாதமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்டாராம். அதை கேட்ட சாந்தா சொன்னாங்களாம், சாமி எங்க வீட்டுல பெரிய பிரச்சனை ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. கடவுளோட ஆசீர்வாதத்தினாலையும் புண்ணியத்தினாலையும் எந்த பிரச்சனையும் கிடையாது. குடும்பத்துல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். ஆனா என் கணவர் தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை பெருசா மலை போல ஆக்கி தேவையில்லாத வாதம் விவாதம் சண்டைன்னு போட்டுக்கிட்டு இருப்பாரு. இதுதான் அவருடைய சுபாவம். அவரை மாற்றவே முடியல எங்களால. இதுதான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதனால குடும்பத்துல இருக்கிற அமைதி நிம்மதி எல்லாமே போயிடுது அப்படின்னு சாந்தா ரொம்ப வேதனையுடன் அந்த துறவியை பார்த்து சொன்னாங்களாம். துறவி கொஞ்ச நேரம் யோசனை பண்ண பிறகு, சரிம்மா நீ உள்ள போய் உன் கணவனை கொஞ்சம் வெளியே வர சொல்லு அப்படின்னு சொன்னாராம். மாதவன் வெளியே வந்த உடனே துறவி, தம்பி உன் கையை கொஞ்சம் காட்டப்பா, நான் நல்லா கைரேகை பார்ப்பேன், பார்த்து பலன் சொல்றேன் அப்படின்னு சொல்ல மாதவன் கையை காமிச்சாராம். கையை பார்த்துட்டு துறவி சொன்னாராம், தம்பி ஒரு வாரத்துக்கு பிறகு வருகிற திங்கள் முதல் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள உன்னுடைய ஆயுட்காலம் முடிந்துவிடும். இருக்கிற காலகட்டத்தையாவது நல்லபடியா பயன்படுத்திக்கோ. இந்த விஷயத்த வீட்டுல யார்கிட்டயும் சொல்லாம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாராம். அதை கேட்ட மாதவன் பயந்து போனாராம். பிறகு ஒரு வழியா தன்னைத்தானே சமாளித்து கொண்டு இயல்பு நிலைக்கு வந்த பிறகு அன்று முதல் அவர் ஒரு ஞானி போல வாழ தொடங்கினாராம். மனைவி மக்களுடன் ரொம்ப பாசமாக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை பெருசுப்படுத்தாமல் எது எப்படி இருக்குதோ அப்படியே ஏற்றுக்கொண்டு ரொம்ப பொறுமையா செயல்பட்டு மனைவி மக்களுக்கு வேண்டியதெல்லாம் பார்த்து பார்த்து செய்துக்கிட்டு நண்பர்கள் உறவுக்காரங்கள் எல்லாரையும் சந்தித்து அவங்க கூட ரொம்ப சகஜமா பேசுவது, தன்னால முடிந்த தானம் தர்மம் வாயிலா ஜீவனுக்கெல்லாம் உணவு அளிப்பது, கோயில்களுக்கு செல்வது, குடும்பத்தை கூட்டுக்கிட்டு பிக்னிக்கு போவது போன்ற பல செயல்களை செய்து குடும்பத்துல இருக்கிற அனைவரையும் ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்து கொண்டிருந்தாராம். குடும்பத்துல ரொம்பவும் நிம்மதியும் அமைதியும் பொங்கி வழிந்து கொண்டிருந்ததாம்.
அவர் மனசுல மட்டும் ஓரமா கவலை இருந்துகிட்டே இருந்துதான். நம்ம கிட்டதான் இப்ப நேரம் ரொம்ப குறைவா இருக்குதே, வாழ்க்கைய வாழ தெரியாம வாழ்நாள்ல கிடைத்த நேரத்தை நம்ம வீணாக்கிட்டோம். வாழ்க்கையில கிடைத்திருக்கிற உறவுகள், நண்பர்கள், பணம், பொருள் இதெல்லாம் வைத்து கூட இவ்வளவு சந்தோஷமா நம்மளால வாழ முடியுமா என்கிற கலையை நம்ம தெரியாமலே வாழ்க்கையை இவ்வளோ நேரத்தையும் நம்ம வீணாக்கிட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தாராம். அந்த சமயம் பார்த்து அந்த துறவி மீண்டும் அவர் வீட்டு பக்கம் வந்தாராம். சாந்தாவை பார்த்து கேட்டாராம், குடும்பம் என்ன மகிழ்ச்சி வெள்ளத்துல புரண்டு ஓடிக்கொண்டு இருப்பது போல தெரிகிறதே அப்படின்னு சொல்ல சாந்தா, ஆமா குருவே, என் கணவர் முற்றிலும் மாறிவிட்டார். இப்ப பழைய போல இல்ல. அவரு எந்த ஒரு விஷயத்தையும் பெருசு படுத்துறதே இல்ல, எந்த விஷயத்துக்கு சண்டையே போடுறதில்ல, எங்களோட ரொம்ப பாசமா அன்பா பழகுறாரு. தானம் தர்மம் வாயிலா ஜீவனங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கறது, கோயிலுக்கு போறது, எங்களெல்லாம் அடிக்கடி பிக்னிக்கு கூட்டிட்டு போய் எங்களெல்லாம் ரொம்ப சந்தோஷமா வைத்திருக்கிறார். அவரு ஆளே முற்றிலும் மாறிட்டார், என்னால நம்பவே முடியல சாமி அப்படின்னு சாந்தா சொல்ல துறவி மாதவனை பார்த்து சொன்னாராம், ஆனா உன் மனசுல மட்டும் ஏதோ வேதனை இருக்கிற மாதிரியே தெரியுதே, நீ குடும்பத்துல அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்ல மாதவன், சாமி அடுத்த வாரத்துல நான் இறந்து விடுவேன், அது உங்களுக்கே தெரியும். கடைசி காலகட்டத்துலதான் வாழ்க்கைன்னா என்ன, அதை எப்படி வாழ்வது என்கிற கலையை கற்றுக்கொண்டேன். வாழ்க்கை புரிந்த பிறகு அதை வாழணும்னு நினைக்கிறேன். ஆனா என்கிட்டதான் நேரமோ ஆயுட்காலமோ இல்லாம போச்சே என்று கண்களில் கண்ணீருடன் சொன்னாராம். துறவி, கவலைப்படாத தம்பி, நீ நீண்ட காலம் வாழ போற, நீ இதுக்குள்ள இறக்க மாட்ட அப்படின்னு சொல்ல அதை கேட்ட மாதவன், என்ன சொல்றீங்க சாமி, நீங்க தான் சொன்னீங்களே அடுத்த வாரம் திங்கக்கிழமையில இருந்து ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள நான் இறந்து விடுவேன்னு. அதை கேட்ட துறவி சொன்னாராம், நான் உனக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்றதுக்காக அப்படி சொன்னேன், ஆனா அதுலயும் உண்மை இருக்கு. திங்க முதல் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வாரம் வாரம் வரும், மாசத்துலயும் வரும், வருஷத்துலயும் வரும். நாம எல்லாருமே இந்த வாரத்துல ஒரு நாள்ல இறக்க தான் போறோம். நம்ம கிட்ட எல்லார்கிட்டயுமே ஆயுட்காலம் ரொம்ப குறைவாக தான் இருக்கிறது. அது யாருக்கும் சரியாக புரிந்து கொள்வதில்லை. எப்போ எந்த நொடி யாருடைய ஆயுசு முடிந்துவிடும்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது கிடைத்திருக்கிற இந்த நேரத்தை நாம சந்தோஷமாக வாழ்ந்து மற்றவர்களையும் சந்தோஷமாக வைத்துக் கொள்ளலாம் இல்லையா? இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுக்காக தான் அப்படி சொன்னேன் என்று குரு சொல்ல அதை கேட்ட மாதவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியலையாம். துறவி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கின பிறகு துறவியை பார்த்து சொன்னாராம், சாமி நீங்க எனக்கு மறுபிறவி கொடுத்துருக்கீங்க, இந்த பிறவிய கண்டிப்பா நீங்க சொன்னபடி ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்னு சொன்னாராம். உண்மைதான் நண்பர்களே, வாழ்க்கை ரொம்ப சிறியதுதான். எப்போ எந்த கணம் எந்த நொடியில நாம இந்த பயணத்தை முடித்து கொள்ள போகிறோம் என்று யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது இருக்கிற உறவுகள், நண்பர்கள், பணம், பொருள், வசதிகள் இதை வைத்து கொண்டு விட்டு கொடுத்து மற்றவர்கள் எப்படி இருக்கிறாங்களோ அவங்களையும் கொஞ்சம் புரிந்து அவங்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை வாழ நம்ம பழகி கொள்ள வேண்டும். மனசுல ஒரு திருப்தி உணர்வை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போதுதான் நம்ம மனசு அலப்பாயாம அமைதியா செயல்படும். இந்த வாழ்க்கை வாழற கலையை நம்ம கற்றுக்கொண்டால் இனி துயரங்கள் எல்லாமே மகிழ்ச்சியாக மாறிவிடும். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஓம் சாந்தி.